ராம் ராம், வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய கர்ம வினை அப்படிங்கிறது முன் ஜென்மத்துல செஞ்ச வினைய நாம அனுபவிச்சே தீக்கணும் அப்படின்னு சொல்ற ஒரு கதை. அது ஒரு சாருக்கர்னு ஒருத்தர், மாமிச வியாபாரி. அந்த மாமிச வியாபாரிக்கு திடீர்னு ஒரு நாளைக்கு சாலக்கிராம கல் கிடைக்கிறது. உடனே அந்த கல்லை வச்சே எடக்கல்லா உபயோகம் பண்ணி வியாபாரத்தை பண்ணிட்டு இருந்தான். சால கிராமத்தை கண்ணில் ஒத்திக்கிறது, பூஜை பண்றது, இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பான். இத பார்த்துட்டே இருந்த இன்னொரு விஷ்ணு பக்தர் ஒருத்தர், என்னப்பா நீ இந்த சாலக்கிராம கல்லை போய் எடக்கல்லா பயன்படுத்துறியே, இதெல்லாம் நியாயமா நீதியா, இதெல்லாம் முறையா அப்படின்னு அவர் கேட்டுட்டு விஷ்ணுவோட நாமங்கள், கதைகள், புராணங்கள், பாடல்கள் இதை எல்லாத்தையும் அவனுக்கு புரிகிற மாதிரி சொல்றார். அதோட இல்ல அந்த சாலக்கிராம கல்லோட மகிமையையும் சொல்றார். உடனே அந்த ச சாலக்கிராம கல் மேல அவனுக்கு ஆசை வந்துடுத்து, அன்பு அதீதமா போயிடுத்து. எப்ப பார்த்தாலும் ஆஹ் விஷ்ணுவை நினைக்கிறது, விஷ்ணுவை கும்பிடுறது, நாம ஸ்மரணை பண்றது, அப்படியே பண்டரிபுரம் விட்டலா விட்டலா பண்டரிநாதா பாண்டுரங்கா விட்டலா விட்டலா விட்டலான்னு அவன் அந்த வியாபார நேரம் போக மீத நேரம் அதுல பண்ணிட்டு இருப்பான். இந்த மாதிரி ஒரு நாளைக்கு விட்டலான பார்த்துட்டே இருக்கும்போது நாம பண்டரிபுரம் போயிட்டு வரலான்னு அவனுக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஆசை வருது. சரின்னு கிளம்பிடுறான். கிளம்பினா என்ன ஆகுது, பொழுது போனா பாத யாத்திரை தான். அப்படி ஒரு துண்டு மேல் அங்கவஸ்திரத்துல தனக்கு வேணுங்கிற காசு ரெண்டு திங்கிறதுக்கு எதையான எடுத்துட்டு அவள் கிவள், அந்த காலத்துல அதுதான், அந்த மாதிரி எடுத்துட்டு அவனும் கிளம்பிட்டான். ஆஹ் ரொம்ப பொழுது போச்சு, சாஞ்சிட்டுனா ராத்திரி ரெஸ்ட்டு. அங்கே சத்திரத்துல அங்கே கிடைக்கிறத சாப்பிடுவான், பிட்சப்பை எடுத்து சாப்பிடுவான். ஆஹ் யார் எது கொடுத்தாலும் சரின்னு சொல்லிட்டு தலை வணங்கி சாப்பிடுவான். ரொம்ப நல்லவன், யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணது கிடையாது, பொய் சொன்னது கிடையாது, எதுவுமே பண்ணது கிடையாது. அப்பேற்பட்ட பக்திமான அவன் சாருக்கர். ஆனா இருந்தாலும் மாமிச வியாபாரம் ஏன் பண்ணினான்னா அது அவனோட தொழில். இப்படி வந்துட்டே இருக்கும்போது ஒரு கிராமத்துல அந்தி பொழுதாயிடுத்துன்னு திண்ணையில படுத்துக்கலான்னு படுத்துக்கிறான். அப்போ அந்த அவன் பெரிய பணக்காரன், அந்த வீட்டு திண்ணையில படுத்துருந்தவன் அந்த வீட்டுக்காரன் வந்து பெரிய பணக்காரன்.
அவனோட மனைவி எதுக்காகவோ ராத்திரி நேரம் கதவை திறந்துட்டு வெளியில வரா. அவளுக்கு என்னமோ அங்க ஜோலின்ட்டு வெளியில வரா. இவனை பார்த்த உடனே நீ அவ்வளவு பேர் அழகனா மன்மதனா இருக்கியே அப்படின்னு சொல்லி அவ வந்து இவன் மேல காதல் பண்றா. உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு, நீ தான் என்னோட கணவன். இவன் சாருக்கர் சொல்றான், இல்ல இல்ல இல்ல, உனக்கு ஆல்ரெடி ஒரு புருஷன் உள்ளர இருக்கான் கணவன், நீ அவங்கிட்ட தான் இருக்கணும், பதிவிரதையா இருக்கணும், இந்த மாதிரி இதெல்லாம் தப்பு, கெட்டது பண்ணாத, மனசால கூட தீங்கு செய்யாத அப்படின்னு அவளுக்கு அறிவுரை சொல்றான். அதெல்லாம் கேட்கறதுக்கு அவ தயாராவே இல்லை. சரி, அப்படி என்ன பண்ணினா அப்படின்னு அவ பார்த்தேன்னா உள்ளர போய் ஆவேசம் வருது. ஒரு கத்தி எடுத்து விறுவிறுவிறுன்னு அவன் கணவனை கொன்னுடுறான். கொன்னுட்டு அந்த தலையை அப்படியே பிடிச்சி தூக்கின்னு வெளியில வரான் சாருக்கர் கிட்ட. இந்தா, நீ என் புருஷன் தானே தடையா இருந்தான் நம்ம கல்யாணத்துக்கு, அவனை நான் கொன்னுட்டேன் அப்படின்ன உடனே இவ என்ன சாதாரண மனுஷிதானா இல்ல பேயா பூதமா, ஏன் இவ இப்படி இருக்கா, அரக்கியா அப்படின்னு யோசிச்சுட்டே அவன் தலைதெறிக்க ஓட ஆரம்பிச்சுட்டான் சாருக்கர். நீ என்ன விட்டுட்டா ஓடுற, இந்த ஜென்மத்துல நீ தான் எனக்கு புருஷன்னு ஆஹ் சொன்னவ எப்படி நீ ஓடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை துரத்திண்டு போறான். துரத்திண்டு போனா அங்க அந்த கிராமத்துல விடியும் போது எல்லாரும் வெளியில வருவா இல்லையா, அந்த மாதிரி வெளியில வந்தபோது ஓடுறவனை பிடிக்கிறா. இவ உடனே சொல்றா, இந்த கொன்னவ தன்னோட புருஷனை கொண்டவ, இவன் ராத்திரி எங்க வீட்டுல வந்து வழிபோக்கன் வந்து படுத்தண்டான் திண்ணையில, நான் ஏதோ வெளியில வேலையா வந்தேன், என்ன கொலை செய்ய என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு என்னை பலவந்தப்படுத்தி ஆஹ் கற்பழிச்சு என் புருஷனை கொன்னுட்டோ ஓடி வரான் அப்படின்னு சொல்றான். சொன்ன உடனே அவனை அந்த ஊர் ஜனங்கள் எல்லாம் முத்து முத்துன்னு முத்தரு. இவன் சொல்றான், இல்ல நான் பண்ணல, நான் பண்ணல, நான் பண்ணல, நான் பண்ணலங்கிறான். ஆஹ் ஆனா யாரு தப்பு செஞ்சவன் என்னைக்கு யாரு ஒத்துன்னு இருக்கான், நான் தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன்னு அப்படின்னு சொல்லி அந்த ஜனங்கள் அதுக்கும் சேர்த்து நாலு அடி கொடுக்குறது. சரி, இதெல்லாம் நொந்து அப்படியே போயிட்டு அவன் கிளம்புறான். ஆஹ் உடனே கொலை செஞ்ச கைய ரெண்டையும் உம் என்ன பண்ணலான்னு அவன் திரும்ப பண்டரிநாதனை வணங்கிண்டே தொழுதுண்டே வரான். தொழுதுண்டே வந்த உடனே இவ உடனே அந்த ஊர் ராஜா கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றா. மக்களால எனக்கு நீதி கிடைக்கல, நீ தான் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு. சரி, அவனை கூப்பிட்டுன்னு வா அப்படின்னா அர அரெஸ்ட் பண்ணி அழைச்சிட்டு வரான். இவன் ராஜா கேட்க கேட்க இவன் பதில் சொல்றான்.
ஆஹ் இந்த பொண்ணை நீ பலவந்தப்படுத்தினியா, கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டியா, அவ மேல ஆசை கொண்டியா, அவ புருஷனை கொன்னுட்டியா அப்படின்னு. இல்லவே இல்லை அப்படிங்கிறான். உடனே ராஜா என்ன பண்றான், அவன் யோசிக்க மாட்டான் இல்லையா, உடனே ரெண்டு கையையும் வெட்டு, அவனோட கைய கையை வெட்டுறா. அந்த வெட்டின கையோடையே அவன் வந்து அவன் தண்டனை அதை கொடுத்தாச்சுன்னு உடனே இவன் கொஞ்ச நாள் அங்கே சிறையில இருக்கான். சிறையில இருக்கும்போதும் பகவன் நாமா பண்டரிநாதா பாண்டுரங்கா விட்டலா விட்டலா விட்டலான்னு சொல்லிகிட்டே இருக்கான். அவனோட சிறை காலம் முடியறது, வெளியில வரான். வெளியில வந்தா நேரா பண்டரிய திரும்ப நோக்கி போறான். முன் வச்ச காலை பின் வைக்கல அவன் போயின்னு இருக்கான். அப்போ அங்க கனவுல கோவில்ல அங்க இருக்கிற பண்டா சொல்லுவோம் இல்லையா, அந்த பண்டாக்கள் கனவுல கிருஷ்ணர் வந்துட்டார். இந்த மாதிரி என்னோட உண்மையான நேர்மையான பக்தி கொண்ட ஒருத்தன் வரான், அவனுக்கு நீங்க பூர்ண கும்ப மரியாதை வைக்கணும், கொடை வைக்கணும், மாலை மரியாதை எல்லாம் போடணும், அப்படி அழைச்சிட்டு வரணும் கோவிலுக்குள்ளர அப்படிங்கிறார் கிருஷ்ணர் எல்லாரோட கனவுலையும். பண்டரிபுரத்தை இவன் ஒரு இமேஜினேஷன்ல வச்சுட்டு இருந்தான். பகவான் எப்படி இருப்பாங்கிறதையும் இமேஜின் பண்ணிட்டே வரான். அவனை பண்டரிநாதனை பார்த்த உடனே எனக்கு கை இல்லையே உன்னை கூப்பி தொழறதுக்கு அப்படின்னு அழறான். அவன், நீ பண்ணினது எல்லாம் உன்னோட கர்ம வினையினால இந்த இது நடந்தது, நீ போன ஜென்மத்துல ஒரு குளத்தங்கரையில உட்காந்து காயத்ரி ஜபம் பண்ணிட்டு இருந்த ஒரு அந்தணனா பிராமணனா, அந்த பிராமணன காயத்ரி ஜபம் பண்ணிட்டு இருந்தவன புலையன்னு ஒருத்தன் வழி கேட்கறான். இந்த பக்கமா பசு வந்துதா அப்படின்னு கேட்டான். அந்த பசுவை நீ தான் அந்த பக்கம் போச்சுன்னு கையை காட்டின, இப்படி கையை காட்டின. சோ அது வந்து காமதேனு பசு. அந்த பசுவை அந்த புலையன் கொண்டுட்டான். அதோட கர்ம வினைதான் இப்போ அந்த கை போனதுக்கு நீ அசிரீரியா வந்து தடுத்திருக்கலாமே அந்த ராஜா கிட்ட, ஏன் என்ன நீதி பாவம் கூட பார்க்காம இவ்வளவு பக்திமான்னு இப்ப எனக்கு இவ்வளவு ஆரவாரம் பண்றிய, நீ அப்போ எனக்கு கொஞ்சம் கூட எதுவும் சகாயம் பண்ணலையேன்னு அவன் கேட்கும்போது இதெல்லாம் சொல்றார் அவர். அந்த காமதேனு பசுதான் உன் மேல காதல் கொண்ட அந்த அந்த பொண்ணு உன்னை வெட்டி அவன் புருஷனை வெட்டினாலே, அவ புருஷன் உள்ளர படுத்துட்டு இருக்கானே அவன் தான் புலையன், இவ காமதேனு பசுவ இவ, நீ தான் அந்த கரை ஆத்தங்கரையில உட்காந்து காயத்ரி ஜபம் பண்ணின பிராமணன் அப்படிங்கிறார் கிருஷ்ணர். நீ போன ஜென்மால பண்ணின வினை அத்தனையும் கரைஞ்சு போயிடுத்து, இப்ப நான் உனக்கு கைய உடனே கொடுக்குறேன்னு கைய கொடுக்குறார். கைய கொடுத்துட்டு ஆறு அமரா பாடி ஆடி மகிழறான், கிருஷ்ணனை துதிக்கிறான். அந்த ஊர்ல இருக்கிறவா எல்லாரும் அதிசயமா பாக்குறா இவனை.
இப்படி எல்லாம் கூட இருக்க முடியுமா மனுஷன்? பக்தின்னா அப்பேற்பட்ட பக்தியா இருக்கு அவங்ககிட்ட. இத எல்லாருமே அங்க பார்த்து இன்புறணுங்கிறதுக்காக எல்லாரும் ஆடி பாடுறா, அவனோட சேர்ந்து ஆடுறா அந்த பக்தியில. இதத்தான் நாம நம்மளோட கர்ம வினை என்ன செய்யறதோ அப்படின்னு ஒரு ஒரு தரமும் போன ஜென்மால பண்ணின கர்மம் இப்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ரொம்ப கஷ்டத்துல இருந்தாக்க நாம பண்ற தப்பு சின்னதா கடுகு மாதிரி கடுகளவா இருக்கும். அது பனிஷ்மெண்டா வரும்போது மலை மாதிரி உருவாயிடும். அந்த நேத்திக்கு பதிவுல ஒரே ஒரு பெரிய பாறையை தூக்கின்னு வந்தான், நான் ஒரே ஒரு தப்பு பண்ணினேன்னு அவன் சொல்றான் இல்லையா? நாமளும் என்ன தப்பு பண்ணாலும் அதை உடனே அறிஞ்சும் அறியாமலும் தெரிஞ்சும் தெரியாமலும் செய்த பாவத்தை பொறுத்துக்கோ மன்னிச்சுக்கோ அப்படின்னு உடனே அன்னன்னைக்கு டெய்லி நாம சொல்லிட்டு அதுக்கு பரிகாரம் என்ன உண்டோ அதை செஞ்சுட்டோம்னா நமக்கு மனசு திருப்தியாகும். கொஞ்சம் உண்டு நீ கடை தேடுறதுக்கான வசதி இருக்கும் பிற்காலத்துல நீ போற அன்னைக்கு. அதனால அதை மனசுல நாம எப்போதுமே வச்சுக்கணும். உனக்கு தெரியாத சிசிடிவி கேமரா உன்கிட்டயே இருக்கு எப்போதும். பகவான் பகவான்கிற சிசிடிவி கேமரா உன்னை கண்காணிச்சுட்டே இருக்கும்போது நாம தப்பு பண்ணலாமா? பண்ணவே கூடாது, மனசால கூட பண்ணக்கூடாது. ஆனா தப்ப பண்ணிட்டு நன்னா இருக்கானே அப்படின்னு அதையும் சொல்லுவோம், அதுவும் தப்பு. அதை பத்தி நீ ஏன் பேசுற? அது அவன் நினைக்க வேண்டிய கடன். அதனால உன்னை பத்தி மட்டும் நீ யோசி, உன்னை பத்தி மட்டும் நீ பேசு, உன்னை பத்தி மட்டும் நீ யாருக்கான உபயோகமா இருக்கணும்னா நல்லது பண்ண, நல்லது செய். இந்த கர்ம வினை அதை ஞாபகம் வச்சுக்கோ. சின்னதுதான் தப்பு, யாருக்கு தெரிய போறது அப்படின்னு நீ நினைச்சுட்டு இருக்கலாம். அதோட பெருசா இருக்கும், பூதாகாரமா ஆயிடும் பின்னாடி. சின்ன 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 சின்னதா சேர்த்துட்டே போனா பெருசா ஆயிடும். அதுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்து மாள முடியுமா? அதனாலதான் முன்னுக்கு முன்னே நல்லது செய்ய, முன்னுக்கு முன்னே கெடுதலை செய்யாத அப்படின்னு சொல்லி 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 வளர்க்கறது. இந்த பதிவு கர்ம வினை எப்போதும் இதுக்கு பயந்துண்டான நம்மளை கண்காணிக்கிறா, நம்ம வீட்டுல அஷ்டதிக் பாலகர்கள் இருக்கான்னு சொல்லுவா. நல்லதை பேசு, அங்க ததாஸ்தூன்னு சொல்லிகிட்டே இருக்கும், அப்படியே நடக்கட்டும்னு. அதனால நல்லதை மட்டுமே பாருங்கோ, நல்லதை மட்டுமே கேளுங்கோ, நல்லது மட்டுமே செய்யுங்கோ. இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.